ஏன் உனக்கு மட்டும்தானா இப்படி நடக்கிறது? எப்போதாவது சிவன் கோவிலுக்கு போகலாம் நினைக்கும் போதுதான் உடம்பு சரியில்லை, நேரம் சரியில்லை, அல்லது கோவில் மூடப்பட்டிருக்கும். ஏன்? மத்தவங்க நிச்சயமா போறாங்க, நீ மட்டும் போக முடியாம இருக்கிறது ஏன்? இது ஒரு சோதனை இல்ல, இது ஒரு செய்தி. ஏன் இந்த தடைகள் உன்னையே தேடுது? The reason. Sivaperuman கோவில் உள்ளே நுழைய ஒரு நியதி இருக்கு. அது உன் உடம்போட மட்டும் இல்ல, உன் உள்ளத்தோட. அந்த நுழைவு தடை உன்னுடைய உள்ளம் இன்னும் தயாரில்லைன்னு சொல்ற ஒரு பதில். கோபம் இருக்கலாம், குற்ற உணர்வு இருக்கலாம், அல்லது சுத்தமில்லாத எண்ணங்களால் தெய்வீக அதிர்வுகள் தள்ளப்படலாம். இந்த தடையை நீங்க எப்படி நீக்க முடியும்? How to stop it? Sivan கோவிலுக்கு வெளியில நிக்கிறதுக்கு பதிலா உன் உள்ளத்துல சிவனோட பேச ஆரம்பிச்சு. உன் கோபத்தை ஒப்புக்கொள், உன் பிழைகளுக்கு மன்னிப்பு கேள், உன் வலிகளுக்கு வழி கேள். அவங்க உன்னை கோவிலுக்குள் அழைக்கிற நாள், அந்த அழைப்பு உண்மைதான். மனசும் உடம்பும் சேர்ந்து வரணும். எப்படி சிவன் அருள் உனக்குள் வரும்? How to be truly blessed. ஒரு நாள் நீ கோவிலுக்கு போற நேரம், எந்த தடையும் இல்லாம, எதையும் எதிர்பார்க்காம போன நேரம், அதுவே சிவனோட நேரம். அதுதான் அருள் வரலாறு ஆரம்பிக்கிற நேரம். சிவன் கோவிலில் இல்லாம இருக்கலாம், ஆனா உன் உள்ளத்துல இருக்கிறத உணர்ந்த நாளிலிருந்து அருள் பொங்க ஆரம்பிக்கும். உனக்கும் இப்படி தடைகள் வந்திருக்கா? அப்போ இதே நேரம் உன் உள்ளத்துல சிவன்.